அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் எப்போதுமே அவங்க வீட்டில் உள்ளவங்கள ரொம்பவே கடுப்பாகி திட்டிக்கிட்டே இருந்தான். அவங்க அப்பா, அம்மா, தம்பி யாருன்னே பார்க்காம அவங்கள கண்டபடி திட்டிக்கிட்டே இருந்தான். பயங்கரமாக கோவப்பட்டான். அவங்க அப்பா அவன் பையன் இது மாதிரி கோவப்படுறதை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அவங்க பையன்கிட்ட, நீ இது மாதிரி கோவப்படாத, அந்த கோவம் நீ படுறதுனால அந்த கோவம் உன்னையே அழிச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையனுக்கு எப்படி கோபத்தை அடக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அதனால அவங்க அப்பா என்ன பண்ணாங்க, ஒரு பாக்கெட் ஆணி பாக்கெட் வாங்கிட்டு வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்து, உனக்கு கோவம் வரப்பெல்லாம் செவுத்துல இந்த ஆணி அடி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையனும் சரி நம்ம கோபத்தை என்னமோ குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட அந்த ஆணி பாக்கெட்டை வாங்கி அவனுக்கு கோவம் வரப்பெல்லாம் செவுத்துல ஆணி அடிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு நாள், மொதல் நாள் ஐம்பது, அடுத்த நாள் முப்பது, அடுத்த நாள் இருபது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அவன் ஆணி அடிக்கிற எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அவன் கோவப்பட்டான்னா அந்த ஆணி அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு நல்லா பதிஞ்சிட்டு அந்த ஆணி அடிக்கிறதே அவன் ஒரு பெரிய வேலையாக பார்த்தான். ஆஹா, நம்ம கோவப்பட்டோன்னா அந்த ஆணியை வேற அடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னமோ கோவப்பட வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய கோபத்தையும் குறைக்கிறான். ஓரளவுக்கு நல்லாவே கோபத்தை அவன் குறைச்சதுக்கப்புறமா அவங்க அப்பா மறுபடியும் அவன் ஆணி அடித்து அந்த செவுத்தை பார்க்குறாரு. அந்த செவுரில் ஏகப்பட்ட ஆணிகளாக வடிச்சிருந்தான். அந்த ஆணிகளெல்லாம் பிடுங்கு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொன்னதுக்கப்புறமா அவன் அந்த செவுத்துல உள்ள ஆணிகளை பிடுங்க ஆரம்பித்தான். எல்லா ஆணிகளையும் பிடுங்கினதுக்கப்புறமா அந்த செவுத்துல இந்த ஆணிகளை அடித்ததுனால பல ஓட்டைகள் ஏற்பட்டிருந்தது. அதை பார்த்து அவங்க அப்பா, இங்கே பாரு, நீ கோவப்பட்டு ஆணி அடித்த, அது உனக்கு ரொம்பவே சுலபமாக இருந்தது. இப்போ அந்த ஆணியை பிடுங்க சொன்னால் அதுவும் உனக்கு சுலபமாக இருந்தது. ஆனால் இந்த செவுத்துல ஏகப்பட்ட ஓட்டைகள் வந்திருக்கு. இந்த ஓட்டைகளை அடைக்கிறது சுலபம் கிடையாது, அவ்வளவு சுலபம் கிடையாது. அதே போல் தான் நீ மற்றவங்களை துட்டுற திட்டுறது சுலபம், அவங்கள சமாதானப்படுத்துறது சுலபம். ஆனால் அவங்க மனசில் இருக்கக்கூடிய காயங்களை ஆறுறது ஆற வைக்கிறது ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவனுக்கு புரியுது, நம்ம மற்றவங்களை திட்டினா அவங்க மனசில் எவ்வளோ காயங்கள் ஏற்படும், அது சரியாகாத காயங்கள் அப்படின்னு அவனுக்கு புரியுது. அதனால மற்றவங்களை திட்டக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அவன் வரான். அன்னையிலேருந்து அவன் மற்றவங்களை கோபப்பட்டு திட்டுறதையும் நிறுத்தினான். இதுலேருந்து நமக்கும் அதே பாடம் தான். மற்றவங்க மேலே கோவப்பட்டு நம்ம திட்டினோம் அப்படின்னா அவங்க மனசில் உள்ள காயத்தை ஆற வைக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதனால யாரையும் திட்டாமல் வாழ்வில் முன்னேறுவோம். நன்றி.